ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் ரெண்டாம் தேதி, சரிங்களா? நீங்கள் அன்பில் மகேஷ் அவர்களினுடைய எக்ஸ் தளத்தை போய் பார்க்கலாம். இல்லைன்னா நான் வச்சிருக்கேன், நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து வச்சிருக்கேன் நான். அதே டிசம்பர் மாதம் ஒன்னாம் தேதி இரவு திருவண்ணாமலையில மண் சரிவு ஏற்பட்டு வீட்டிற்குள்ளாக ஏழு பேர் அந்த கொண்ட குடும்பம் மாட்டிக்கொண்டது. அதிலே வந்து பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் ரெண்டு பேர் உள்ளே இருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்தாச்சு. துரிதமாக மீட்பு பணிகள் செய்ய வேண்டும். உடனடியாக மீட்பு பணிகள் தொடங்கப்பட்டு அதுல காப்பாத்தினா தான் உள்ள இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்கு வாய்ப்பே இருக்கு. இந்த நேரத்துல அநேகமாக நான் நினைக்கிறேன் திருச்சியை விட திருவண்ணாமலை பக்கம் தான். கரூர், திருச்சி போய் கரூர் போறதை விட முதலமைச்சர் சென்னையில் இருக்கிறவருக்கு திருவண்ணாமலை பக்கம் தான் முதலமைச்சர் போயிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏன்னா அவ்வளவு பெரிய டிசாஸ்டர் அங்க நடந்தது.
அன்னைக்கு துணை முதல்வர் போயிருந்தார்.
அதுக்கும் வர்றேன். போயிருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு. அடுத்த நாள் காலை ரெண்டு ரெண்டாம் தேதி எல்லா முன்னணி பத்திரிகைகளும், அதையும் நான் வச்சிருக்கிறேன், நீங்க வேணா கே நான் கொடுக்குறேன், இல்லை நீங்களே கூட தேடி எடுத்து போடுங்க. எல்லா முன்னணி பத்திரிகைகளும் செய்தி வெளியிடுகிறார்கள். மூன்றாவது முறையாக மண் சரிவு ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய சிக்கலாக இருக்கிறது, மீட்பு பணிகள் தொடங்குவதிலே தாமதம் இருக்கிறது என்று செய்தி போடுகிறார்கள். அதே ரெண்டாம் தேதி காலையில் நீங்கள் வேண்டுமானால் அன்பில் மகேஷ் பக்கத்தை இப்பொழுதும் எடுத்து பாருங்கள். எக்ஸ் தளத்துல முதல்வருக்கு சால்வை போட்டு தன்னுடைய பிறந்த நாளை மிகச் சிரித்து சிரித்து மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார் அன்பில் மகேஷ். நான் சொல்வது பொய் என்றால் நீங்கள் மீது வழக்கு போடுங்கள். உள் அங்கே அந்த குழந்தைகள், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என்பதால் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன், பள்ளிக்கூட குழந்தைகள் உட்பட தாய் தகப்பன் உட்பட குடும்பம் மாட்டிக்கொண்டிருக்கிறது, மூச்சு திணறி கொண்டிருக்கிறது. கடைசி நொடி வரை நான் யாருக்கு வாக்களித்தேனோ அந்த அரசாங்கம் என்னை வந்து காப்பாற்றும் என்று அவன் நினைத்துக் கொண்டிருக்கிறான். புரியுதுங்களா? இங்க நீங்க சால்வை போட்டு பிறந்த நாள் கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொன்னீங்க உதயநிதி போனார்னு சொல்லி. அதே நாள் உதயநிதியினுடைய பக்கத்தை எடுத்து பாருங்க. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாம் தேதி உதயநிதியுடைய பக்கத்தை எடுத்து பாருங்க. அங்கே போனவர், அந்த மீட்பு பணிகள் அங்கே இன்னும் முடியவே இல்லை. பத்திரிகையில் அடுத்த நாளும் செய்தி இருக்கும், முடியல. மரியாதைக்குரிய ஆசிரியர் வீரமணி அவர்களினுடைய பிறந்த நாள் அன்றைக்கு அவருக்கு கொண்டு வந்து பொன்னாடை போர்த்தி அவரோடு சிரித்து படம் எடுத்துக் கொண்டிருக்கிற காட்சியும் வந்திருக்கிறது. இருக்கிறது அவரே போட்டிருக்கிறார், நான் போடவில்லை. அப்படின்னா ஒரு ஒரு குடும்பம் இப்படி மாட்டிருக்கு, பல பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், நூற்றுக்கணக்கான பேர் மரணிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற சூழல் நடந்து ஒரு டிசாஸ்டர் தமிழ்நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற போது, அட குறைந்தபட்சம் இந்த இந்த ஆண்டு என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாடுகிற மனநிலையில் இல்லை. என்னுடைய பள்ளி கல்வித்துறை சார்ந்த அந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கிற ரெண்டு குழந்தைகளினுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிற செய்தி வந்து கொண்டிருக்கிற போது என்னால் எப்படி கொண்டாட முடியும் என்று சொல்லியிருந்தால் நீங்கள் இப்பொழுது போடுகிற எல்லா வேடத்தையும் நாங்களும் ஏற்றுக்கொள்வோம். கருணை என்பது கடுகளவும் இல்லாதவர்களால் தான் இப்படியான சம்பவங்களை நிகழ்த்த முடியும். நாங்கள் உறுதியாக நம்புகிறோம், திமுகவை சேர்ந்தவர்களுக்கு கருணை என்பது கடுகளவும் இருந்ததில்லை.